Srimad Devi Bhagavatam ஸ்கந்தம் இரண்டு, அத்தியாயம் பத்து. பரீட்சித்தின் மரணம். கஷ்யபன் என்கின்ற மகரிஷி கருணை உடையவனாய் அரசன்பால் போகப் புறப்பட்ட அந்நாளிலேயே நாகலோகவாசியாகிய தக்ஷகன் என்னும் சர்ப்பராஜனும் கவிஜாதர் என்கின்ற மகரிஷியினுடைய சாப பிரேரணையினால் போகவெண்ணி தன் இருக்கையை விட்டு பூலோகத்தை நாடி வெளியே சீக்கிரமாக வந்து விருத்த பிராமண வேஷம் கொண்டு புருஷரிற் சிறந்தவனாய் போகும்பொழுது அவ்வழியே செல்லும் மந்திரவாதியாகிய கஷ்யபனை பார்த்து, ஓ பிராமணரே, நீர் யார்? அதிசீக்கிரமாக எவ்விடத்திற்கு போகின்றீர்? நீர் போகுமிடத்தில் என்ன இச்சித்திருக்கின்றீர் என்று கேட்டனன். யான் பரீட்சித் என்னும் அரசனிடத்திற்கு போகின்றேன். அந்த மகாராஜனை தக்ஷகன் என்கின்ற சர்ப்பம் கடிக்கப் போகின்றது. அதன் விஷத்தை நாசம் பண்ணத்தக்க மந்திர சித்தி என்னிடத்தில் இருக்கின்றது. ஆகையால் அந்த அரசன் அந்த விஷ ஜுவாலையினால் பீடிக்கப்படாமற் பிழைத்திருக்கும் வண்ணம் செய்வதே நான் கொண்ட இச்சை என்றனன். தக்ஷகன் அந்த கஷ்யபரை பார்த்து, ஓ அந்தணரே, யான்தான் தக்ஷகன். யான் போவது அந்த அரசனை கடிப்பதற்கே. அவனை சாகச் செய்வதே என் இச்சை. ஆகையால் அவனை பிழைப்பிப்பதற்கு நீர் சக்தியுடையவராவீரா? நீர் வந்த வழியே திரும்பிவிடும் என்றனன். கஷ்யபன், ஓ சர்ப்பராஜனே, கவி ஜாதராலே சபிக்கப்பட்டாலும் உன்னார் கடிக்கப்பட்டாலும் அந்த அரசனை நான் மந்திர பலத்தினால் பிழைப்பிக்கப் போகிறவன், சிறிதும் சந்தேகமில்லை என்ன? சர்ப்பராஜன், நிர்மலனான ஓ பிராமணனே, என்னால் கடிக்கப்பட்ட அவ்வரசனை நீர் பிழைப்பிக்கச் செய்வீராயின் இப்பொழுது இதோ இந்த ஆலமரத்தை என்னுடைய விஷப்பற்களால் கடித்து பஸ்மீகரப்படுத்துகின்றேன். அதனை உம்முடைய மந்திர சக்தியினால் உண்டாக்குவீரா பார்ப்போம். இதில் உம்முடைய வல்லமையை காண்பிப்பீரென்ன? கஷ்யபன் என்னும் அந்த பிராமணர், அப்படியே இந்த மரத்தை நீ கடித்துவிடு, நான் அதை உண்டு பண்ணுகின்றேன் என்றார். இதனால் என்னுடைய மந்திர சித்தியை நன்றாய் தெரிந்து கொள்ளலாம் என்றனன். சர்ப்பராஜன் அந்த க்ஷணமே அந்த மரத்தை கடித்து விஷாக்னியினால் சாம்பராக்கி, ஓ பிராமணரே, இதோ நீர் உண்டு பண்ணுவதை நான் அறிகிறேன் என்று கூறினன். கஷ்யபன் சாம்பராய் போன அத்த மரக்குப்பையை ஒன்றாகச் சேர்த்து, ஓ சர்ப்பராஜனே, நீ பார்த்து கொண்டிருக்கும் பொழுதே இதனை பிழைப்பிக்கின்றேன். என்னுடைய மந்திர பலத்தையும் ஆலமரத்தின் செழிப்பையும் பார்ப்பாயாகவென்று தன்னுடைய கையினால் ஜலத்தை அள்ளிக்கொண்டு அபிமந்திரித்து அந்த சாம்பர் மேல் புரோக்ஷித்தனன். உடனே அந்த சாம்பர் முன்னிருந்தது போல் மரமாய் அநேகமான கிளைகளோடு பத்திர புஷ்ப பலாதிகளோடும் வளர்ந்து ஓங்கியது. சர்ப்பராஜன் அதனைக் கண்டு அளவுபடாத ஆச்சரியமடைந்து, இவன் அவ்வரசனை பிழைப்பிப்பதில் என்ன தடையென்று தன் மனதிலெண்ணி அந்த கஷ்யபனை பார்த்து கூறுகிறான்.
ஓ கஷ்யபரே, யான் உம்முடைய மந்திர வல்லபத்தை கண்டேன். நீர் முன்னே அரசனை பிழைப்பிப்பதுதான் என்னுடைய இச்சை என்று சொன்னீரல்லவா? அவனை பிழைப்பிப்பதனால் உமக்கு வரும் லாபம் என்ன? உலகில் லாபத்தை எண்ணாமல் ஒருவரும் ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டார்கள். ஆகையால் நீர் அந்த அரசனால் அடைய விரும்பிய அபீஷ்டம் யாது? அதை சொல்லும், நான் அதை முடிவு செய்கின்றேன் என்றனன். கஷ்யபன், ஓ சர்ப்பராஜனே, யான் கவிஜாதரால் அரசனுக்கு நேர்ந்திருக்கும் சாபத்தை கேட்டு திரவியத்தில் ஆசை உடையவனாய் அவனை பிழைப்பித்து வேண்டிய தனங்களை பெறலாமென்றுதான் வந்தேன் என்று உண்மையை கூற, சர்ப்பராஜன், ஓ அந்தணரே, நீர் அரசனால் எவ்வளவு தனம் பெறலாமென்று ஆசைப்பட்டீரோ அவ்வளவு பொன் இதோ கொடுத்து விட்டேன். நீர் எடுத்துக்கொண்டு சந்தோஷ சித்தராய் வீட்டிற்கு போம். என்னுடைய மனோரதமும் இனி நிறைவேறுவதில் தடையில்லை என்றனன். கஷ்யபன் தக்ஷகனுடைய வார்த்தையை கேட்டு எண்ணுகிறான், இந்த தக்ஷகன் கொடுக்கும் திரவியத்தை பெற்று அரசனை பிழைப்பிக்காமற் போவோமானால் நமக்கென்ன கீர்த்தி உண்டாகும்? இந்த தனத்தாசையை விட்டு நாம் திரும்பாமலும் இந்த தக்ஷகனுடைய வார்த்தையை கேளாமலும் அரசனுடைய துர்மரணத்தை போக்குவோமே ஆனால் நமக்கு வரும் புண்ணியமும் கீர்த்தியும் தனமும் இவ்வளவு என்று சொல்ல முடியுமா? அவை அழியுமா? பூர்வத்தில் ரகு மகாராஜாவென்ன, அரிச்சந்திர மகாராஜாவென்ன, கர்ண மகாராஜாவென்ன, இவர்களெல்லோரும் தனத்தையா பெரிதாக பார்த்தார்கள்? தனத்தை வாரி இறைத்து கீர்த்தியையன்றோ பெருந்தனமாக தேடினார்கள். ஆகையால் இந்த அரசனை நாம் எப்படி கைவிட்டு விடுவது? அரசன் பிழைப்பானானால் சகல ஜனங்களுக்கும் நன்மை உண்டாகும், இதில் சந்தேகம் இல்லை. அரசனுக்கு மரணத்தில் உண்டாகும் பாவமும் அவன் மரணத்தினால் ஜனங்களுக்கு உண்டாகும் பாவமும் நம்மை வந்தடைவதிலும் சந்தேகமில்லை என்று எண்ணினன். அப்பொழுது ஒரு சிந்தனை உண்டாயிற்று. அஃதாவது, இந்த அரசனுக்கு சாபத்தினால் உண்டாகும் மரணம் தீரத்தக்க மரணமா, தீரத்தகாத மரணமா? இதனை அறிவோம் என்று ஞான திருஷ்டியினால் பார்க்கும் பொழுது தீரத்தகாத மரணமென்று தெளிந்து விதி பயனை வெல்வதற்கு ஒருவராலும் முடியாதென்னும் உண்மையை அறிந்தவனாய் சர்ப்பராஜனாகிய தக்ஷகனை பார்த்து, ஓ தக்ஷகனே, நீ எனக்கு தத்தம் பண்ணிய தனத்தை தந்துவிடு என்று கேட்க, தக்ஷகன் அந்த கஷ்யபன் போதும் போதும் என்று சொல்லுமளவும் தனம் தந்து அனுப்பினன். கஷ்யபனும் தன்னிடம் போய்ச் சேர்ந்தனன். கஷ்யபனை அரசனிடம் செல்ல ஒட்டாது திருப்பிய தக்ஷகன் பரீட்சித்து தனக்கு வரும் மரணபய நிவர்த்தியின் பொருட்டு நூதனமாய் புதுக்கியிருக்கும் நாகசம் என்னும் பட்டணத்தை குறித்து அதிவேகமாய் சென்று அரசன் உப்பரிகையின் மேல் இருப்பதையும் மணி மந்திர ஔஷதங்களினால் இடைவிடாமல் ரட்சிக்கப்பட்டிருப்பதையும் என்ன விதத்தில் என்ன தீங்கு வருமோவென்று அதிக ஜாக்கிரதையோடும் கூடி சோம்பலில்லாமல் இருப்பதையும் கேள்விப்பட்டு அந்தோ, இந்த அரசனுக்கு கவிஜாதருடைய சாபம் எப்படி தவிரப் போகிறது என்று சிந்தா குலமுடையவனாய் இந்த உப்பரிகையின் மீது நாம் எப்படி போவது? அந்தோ, இவன் அந்த கவிஜாதருக்கு செய்த ஒரு தீங்கினாலல்லவா பாபத் தொழிலை செய்தவனும் ஆனான். அவர் சாபாக்னியினாலே தகிக்கப்பட்டவனும் ஆனான். பிராமணனை உபத்திரவித்ததனால் விப்ர பீடாகரனும் ஆனான், சடனும் ஆனான். இவனை நான் எவ்வண்ணம் கொல்லுவேன்? பாண்டவர்களுடைய வம்சத்தில் இவனைப் போல் ஒருவரும் தோன்றவில்லை. எவன்தான் தபசியாகிய பிராமணருடைய கழுத்தில் செத்துப்போன பாம்பை எடுத்து போடத் துணிவான்? இப்படிப்பட்ட துர்புத்தியும் தோன்றுமா? பாவம்! இவ்வாறான இழிதொழிலை செய்துவிட்டு பின்வரும் கதியையும் நாடாது அநேக காவலாளிகளை நியமித்து வந்து உப்பரிகையின் மீது இருக்கின்றானே. மந்திர சித்தி பெற்றவர்களுடைய காவலுக்குள் நாம் இருக்கின்றோம் ஆகையினால் நமக்கு எப்படி மரணம் வரும் என்ற கலக்கமில்லாத நெஞ்சமுடையவனாயும் இருக்கின்றானே. இவனுடைய மூட புத்தியை என்னவென்று சொல்லுவேன்? மரணத்தை வஞ்சிக்க இவனால் முடியுமா? மணி மந்திர ஔஷதங்கள் தெய்வத்தினால் விதிக்கப்பட்ட மிருத்யுவை ஒரு கண நேரமாவது நிறுத்துவதற்கு முடியுமா? அல்லது திருப்புவதற்கு முடியுமா? பாண்டவர்களுக்கு தாயாதிகளாய் இருந்தவரெல்லாம் இருக்க வேண்டுமென்று எண்ணியிருந்தவர்களே அன்றி இறக்க வேண்டுமென்று எண்ணியிருந்தார்களா? அவர்களெல்லாம் இப்பொழுதிருக்கிறார்களா? இறந்தவர் இறந்தவர்தானே. இது பிரத்யக்ஷமாக தெரிந்திருந்தும் இவ்வரசன் பிழைத்திருக்கலாமென்று சந்தோஷ சித்தனாய் இருக்கின்றானே. கவி ஜாதருடைய சாபத்தினால் ஏவப்பட்ட நான் இவனை இறக்கச் செய்யாமல் போவேனா? தான தர்ம முதலிய சத்கர்மங்கள் அளவில்லனவாகச் செய்வதற்கு அரசன் யோகியன். அந்த சத்கர்மங்கள் வியாதி முதலிய மரணங்களை போக்கடிக்க முடியுமோ? ஒரு நாளும் முடியாது. அப்படி போக்கடிக்க முடியுமானால் ஆயுள் நிலை பெற்றிருக்கும் அல்லவா? ஆயுள் நிலை பெற்றிருக்கின்றவர்களை இவ்வுலகில் யாரை கண்டோம்? ஆகையால் ஸ்நானம் முதலிய தர்மங்களை செய்து மரணமடைந்தால் ஸ்வர்கலோகத்தை அடையலாம். அத்தர்மங்களை செய்யாது மரணமடைந்தால் நரகத்தை அடையலாம். இந்த நியாயங்களை கூட சமீபத்தில் இருக்கின்ற ஒரு பிராமணனாவது எடுத்து சொல்லக்கூடாதா? அந்தோ, பிரமனால் விதிக்கப்பட்ட மிருத்யுவானது ஒருவராலும் தடுக்க முடியாது என்று ஒரு வேதியனாவது தெரிவிக்கவில்லையா? யாவரும் கூட்டமாக கூடி மரண பயம் இல்லை என்பதை தாங்கள் செய்யும் செய்கையினால் உணர்த்தி அவனை மகிழச் செய்து கொள்ள துணிந்திருக்கின்றார்களே. இந்த அரசன் அந்த பிராமணனுக்குச் செய்த பாவம் விட்டுப்போமா? அது பாவமா வேறா என்று இவ்வாறு எண்ணி தன்னருகில் இருக்கும் தன்னினமான நாகங்களை தவ வேடம் கொண்டு வரும்படி செய்து அவைகளை பார்த்து, ஓ நாகங்களே, நீங்கள் அனைவரும் பார்ப்பதற்கு அதிரம்யமாயிருக்கின்ற பலாதிகளை கையில் ஏந்தி கொண்டு பரீட்சித்திருக்கும் அரண்மனையை நோக்கி செல்லுங்கள் என்று தன் எண்ணத்தை குறிப்பிட்டு தான் அப்பழங்களில் கிருமி ரூபமாய் பிரவேசித்தான். பின்னர் தபோரூபிகளாகிய நாகர்களெல்லாம் பழமேந்திய கைகளோடு அதிவேகமாய் அரசன் மாளிகையை அடைந்து அங்குள்ள வாயிற் காவலரை பார்த்து, ஓ காவலர்களே, நாங்கள் தபோவனத்தினின்றும் அரசனை பார்க்க வந்தோம். ஏனெனில் இவ்வரசன் மகாவீரனாயும் அழகுள்ள பார்வை உடையவனாயும் பாண்டு குலத்திற்கு சூரியனை போன்றவனாயும் விளங்கியிருந்த அபிமன்யு மகாராஜனுடைய புத்திரன். இவனுடைய தீர்காயுளை உத்தேசித்து அதர்வண மந்திரங்களினால் மந்திரோச்சாரணை செய்து தீர்த்தங்களில் அபிமந்திரித்து அந்த மந்திர தீர்த்தங்களினால் அபிஷேகம் செய்து இந்த பழங்களையும் கொடுத்து ஆசிர்வாதம் செய்து அவனிடத்து நல் விடை பெற்று போக வந்தோம். ஆகையால் எங்கள் வரவை அரசனுக்கு தெரிவியுங்கள் என்ன. காவலாளிகள், ஓ ஐயன்மீர், யாவராயிருந்த போதிலும் உள்ளே விடுவதற்கு அரசனுடைய ஆணை இல்லை என்றனர். வஞ்ச வேடம் கொண்டு வந்த முனிவர், ஓ காவலாளிகளே, இதுவரையில் இப்பரத வம்சத்தில் எங்களையொத்த முனிவர்களை தடை செய்யும்படியான உத்தரவு பிறந்ததாக கேட்டதும் இல்லை, கண்டதும் இல்லை. இது புதுமையினும் புதுமையே. எங்களை தடை செய்யும் பட்சத்தில் நாங்கள் அரசனை உத்தேசித்து கொண்டு வந்த இந்த பழங்களும் அபிமந்திரதமான அபிமந்திரிதமான தீர்த்தங்களும் வீணாய்ப்போம். அப்படி போக்கத்தக்கவைகளன்று இவை. ஆகையால் நீங்களே பெற்றுக்கொண்டு அரசனிடம் சேர்த்து விடுங்கள் என்றனர். காவலாளிகள் இவர் வஞ்ச உரையை அறியாதவர்களாய், இவர்கள் மெய்யான பிராமணோத்தமர்கள், இவர்களை போன்ற அந்தணர்களை காண்பது அரிதென மனமிரக்கம் உடையவர்களாய், ஓ முனிவர்காள், எங்கள் ராஜாதி ராஜன் கவி ஜாதருடைய சாபத்தினால் மிகவும் பயமுற்றவனாய் கடுங்காவலோடு கூடிய இக்கோட்டையில் வசிக்கின்றான். இப்பொழுதிருக்கின்ற காவற்றிரத்தை என்னவென்று கூறுவோம்? பிராமணர்கள் ஒருவரும் மேலுப்பரிகையில் போகக்கூடாது. ஒருவரும் ஒரு பண்டத்தை வெளியே இருந்து கொண்டு வந்து கொடுக்கவும் கூடாது. நாளைய தினம் காலையில் மந்திரோச்சாரணை செய்கின்றவர்களாயிருக்கின்ற சகல முனிவர்களும் வரப்போகின்றார்கள். ஆகையால் நீங்களும் அச்சமயம் வருவீர்களாயின் அரசனை காண்பதில் தடை கிடையாது என்றனர். வஞ்ச வேடத்தவராகிய அந்தணர்கள், நாளைக்கு நாங்கள் வருவதாயிருந்தாலும் அரசனை உத்தேசித்து கொண்டு வந்த இக்கனி முதலியவைகளை உங்கள் பால் வைக்கின்றோம் என்றனர். காவலாளிகள், ஆனால் அரசனுக்கு தெரிவித்து பின்னர் அவன் ஆணையின்படி செய்கின்றோம் என்று கூறி அரசன்பால் ஓடி அடிபணிந்து விண்ணப்பம் செய்ய, அரசன் கேட்டு மிகுந்த பக்தியுடையவனாய், ஓ காவலாளிகளே, நீங்கள் அவர்கள் கொடுப்பனவற்றை ஏற்றுக்கொண்டு இன்று பார்க்க முடியாதென்று கூறி நாளைய தினம் அவர்கள் தரிசனம் தரும்படி பிரார்த்தித்து அவர்களுக்கு என்னால் ஆக வேண்டுவன எவைகளோ அவை இவைகளென்பதும் நன்றாய் தெரிந்து கொண்டு எனது வந்தனத்தையும் கூற கடவீர்கள் என்றனன். காவலாளிகள் விடைபெற்று முனிவர்களிடம் வந்து அரசன் கட்டளையை கூற, முனிவர்கள் நாம் வந்த காரியம் முடிந்ததென்று மனதில் எண்ணி கனி முதலியவற்றை காவலாளிகளிடம் கொடுத்துவிட்டு போக, காவலாளிகள் அவைகளை அரசனிடம் கொடுக்க, அரசன் அதிக பய பக்தியுடனேற்று மந்திரிகளை பார்த்து கூறுகின்றான்.
ஓ அன்புள்ள மந்திரிமார்களே, இன்று வந்த அந்தணர்களால் கொடுக்கப்பட்ட இப்பழங்களை பார்த்தீர்களா? எவ்வளவு அருமையாக இருக்கின்றன. இதில் பெரிதான பழத்தை நான் சாப்பிடுகிறேன். மற்ற பழங்களை நீங்கள் அனைவரும் பக்ஷியுங்கள் என்று அவரவருக்கும் கொடுத்து தான் உண்ண வெண்ணிய பழத்தை இரு பிளவாக பிளந்தனன். அதில் கருத்த கண்ணும் சிவப்பு நிறமும் உள்ள அதி சூக்ஷ்மமான ஒரு புழுவை கண்டு அதிசயித்து உடனே மந்திரிகளை பார்த்து, இப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கப் போகின்றான், விஷத்தினால் ஒரு பயமும் வராது என்று சொல்லி அப்புழுவை பார்த்து, இது புழுவா? இது என்னுடைய சாப ரூபமே. ஆகையால் கவி ஜாதராலே கொடுக்கப்பட்ட சாபத்தை அங்கீகரிக்கின்றேன். கிருமி ரூபமாகிய இது என்னை கடிக்கட்டும் என்று சொல்லி அதனை தன் கண்டத்தில் வைத்து கொண்டனன். சூரியன் அஸ்தமிக்கும் அப்பொழுது புழுவாயுள்ள தக்ஷகன் கால ரூபமாயும் பயங்கர ரூபமாயும் இருக்கின்ற தன் உருவம் கொண்டு கவி ஜாதருடைய சாபத்தின்படி கண்டத்தை சூழ்ந்து கடித்தான். அது கண்ட மந்திரிமார்களும் மந்திர சித்தியுள்ள புருஷர்களும் முனிவர்களும் ஆஹாவென்று பெரும் குரலிட்டு அழுதனர். அவ்வோசை அக்கோட்டை முற்றும் நிறைந்தது. உத்தராதேவி பேசவும் இல்லை. தக்ஷகன் தன் முகத்தினின்றும் வெளிப்படும் விஷாக்னியினால் அரசனை சீக்கிரமாக தகித்து ஆகாய மார்க்கமாக சென்றனன். அவனை கண்டவர்களெல்லாம் உலகத்தை அழிக்க வந்த காலனென்றி தூரத்திலே விலகி ஓடி நின்று பின்னர் விஷத்தினால் கொளுத்தப்பட்ட விருட்சம் போல் விழுந்திருக்கும் அரசனை பார்த்து துக்கித்தனர் என்றனர். பத்தாவது அத்தியாயம் முற்றும்.